Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க போஸ் காவியா கல்யாணத்துல தாலி கட்டுற நேரம் ஆயிடுச்சு, முகூர்த்த நேரம் முடிய போகுது. அப்பந்தான் ராஜாங்கம் வந்துட்டு சேதுவை தேடிக்கிட்டு இருக்காரு. சேது என்ன இன்னும் கோவில்ல இருந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு, ஐயா ராசாங்கம், சேதுக்கு ஒரு போனை போட்டு கேளியா, எங்க இருக்கான்னு கேளியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் உடனே ராஜாங்கம் வந்துட்டு சேதுக்கு ஃபோன் போடுறாரு. ஐயா சேது எங்கேயா இருக்க, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆச்சு, சீக்கிரமா வீட்டுக்கு வாயா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், அப்பா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்றேன், அந்த கல்யாணத்தை நான் அங்க வர வரைக்கும் கொஞ்சம் உங்களால நிறுத்தி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. எதுக்குயா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு. அப்பா நான் வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கேன், நான் வர வரைக்கும் போஸு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னையா சொல்ற, முகூர்த்தத்துக்கு வேற நேரமாச்சேயா, இன்னும் 10 நிமிஷம் தானே இருக்கு முகூர்த்தத்துக்கு, நீ என்னடானா வர வரைக்கும் போஸு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டக்கூடாதுன்னு சொல்ற, இதெல்லாம் இங்க இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், என்னன்னு சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு. அப்பா நான் நேரில் வந்து எல்லாத்தையும் சொல்றேன், ஆனா நான் வர்றதுக்குள்ள போஸு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு போனை வச்சிடுறாரு. இங்க ராஜாங்கத்தை பார்த்தா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அத அப்பத்தா பார்த்துட்டு, ஐயா ராசாங்கம் என்னையா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேக்குறாங்க. ஒன்னும் இல்லாத்தா, சேது வர வரைக்கும் போஸ் வந்துட்டு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டக்கூடாது, நான் வர வரைக்கும் இந்த கல்யாணத்தை நிறுத்தி வைங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு ஃபோன் போட்டு சொல்றான். எதுக்கு இப்படி சொல்றான்னு தெரியல ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், இந்த பக்கம் பார்த்தா சாவித்திரி வந்துட்டு ராஜாங்கமும் அப்பத்தாவும் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுடுறாங்க. என்னையா ராஜாங்கம் சொல்ற, சேது வர வரைக்கும் போஸு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா எல்லாரு காதுலையும் விழுகிற மாதிரி கத்தி சொல்லிடுறாங்க.
இத ஈஸ்வரியும் கேட்டுட்டு கோபப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் சாவித்திரி வந்துட்டு, மதினி சேது போன்ல அப்படித்தான் சொல்லியிருக்கான், சேது இங்க வர வரைக்கும் போஸு காவியா கழுத்துல தாலி கட்டக்கூடாதான், சேதுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு போல, அந்த உண்மைய வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் ஆதாரத்தோட நிரூபிக்க சேது வந்துகிட்டு இருக்கான், அதனால தான் சேது வர வரைக்கும் போஸு தாலி கட்டக்கூடாதான், அதனால எல்லாரும் காத்துருங்க, சேது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்ன மாமா என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அடியை கொதிக்காத, கொஞ்சம் பொறு, அதான் என் பேரன் சொல்லியிருக்கான்ல, அவன் வர வரைக்கும் போஸு தாலி கட்டக்கூடாதுன்னு, அது வரைக்கும் எல்லாரும் பொறுமையா இருங்க அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், என்ன அத்தை நீங்க என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் 5 நிமிஷம்தான் இருக்கு, சேது எப்போ வந்து போஸு எப்போ காவியா கழுத்துல தாலி கட்டுறது, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலி கட்டியே ஆகணும், எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் போஸு நீ தாலியை எடுத்து கட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அடியே என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சேது ஏதோ முக்கியமான விஷயம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா உன் பாட்டுக்கு போஸ தாலி கட்ட சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கோவப்படுறாங்க. அப்பந்தான் பார்த்தா காவியாவும் வந்துட்டு அவங்க ஏதோ சொல்ல வராங்க, அது என்ன ஏதுன்னு கேட்ட பிறகு இவர் என் கழுத்துல தாலி கட்டட்டும், அவர் வர வரைக்கும் காத்திருக்க சொல்லி இருக்காருன்னா ஏதோ ஒரு விஷயம் இல்லாமலையா அப்படி சொல்லியிருப்பாரு, அவர் வரட்டும், அவர் வந்ததுக்கு அப்புறமாவே இந்த கல்யாணத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவியாவும் சொல்லவும், எம்மாடி காவியா நீயும் என்னம்மா இப்படி புரியாம பேசிக்கிட்டு இருக்க, நல்ல நேரம் முடிய போகுதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், நல்ல நேரம் அடுத்தடுத்து இருக்கத்தான் செய்யுது, அவர் வரட்டும், அவர் வந்து என்னதான் சொல்றாருன்னு பாப்போமே, அவர் வர வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னா அவரு ஏதோ ஒரு உண்மைய இங்க வந்து சொல்ல போறாரு, அது என்ன ஏதுன்னு தெரிஞ்ச பிறகுதான் இவரு என் கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு காவியாவும் சொல்லிடுறாங்க. அப்புறம் என்னப்பா கல்யாண பொண்ணே சொல்லிருச்சு, என் பேரன் வர வரைக்கும் காத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்லிடுறாங்க.
சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா உட்கார்ந்துருக்காங்க. அப்பந்தான் சேதுவோட வண்டி சத்தம் கேக்குது. வேகமா தமிழ்ச்செல்வியும் தனமும் ஓடி வராங்க. என்னங்க எங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் சேதுவை பார்த்தா அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி தமிழை பார்க்கறாரு. சரி நீ உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா தமிழ் அந்த வைத்தியரு வைத்தியரோட பொண்ணு எல்லாரையும் கூட்டிட்டு வராரு. என்னையா சேது எங்க போன? இவங்க சிறுமலையில இருக்கிறவங்க தானே, இவங்களை எதுக்கு இங்க கூட்டிக்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கவும், ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியரும் வைத்தியர் பொண்ணும் சொல்லவும், வணக்கம், நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. தம்பி தான்யா எங்களை இங்க கூட்டிட்டு வந்தாரு, இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு உண்மை தெரியணும், அந்த உண்மையை சொல்றதுக்காகத்தான் எங்களை தம்பி கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியர் சொல்லவும் ஈஸ்வரி தலையில பார்த்தா இடியே இறங்கிருது. போச்சு, கதை முடிஞ்சிருச்சு, என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சி பணக்கார குடும்பத்துல மருமகனா ஆக போறான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன், இப்ப எல்லா உண்மையும் தெரிய போகுது, இவனை இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய பார்த்தா கதி கலங்கி போய் நிக்கிறாங்க. அப்பந்தான் சேது வந்துட்டு, அப்பா உங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், காட்டுக்குள்ள இருந்து போஸு மருந்து எடுத்துட்டு வரலப்பா, மருந்து எடுத்துட்டு வந்தது தமிழ்ச்செல்வி தான், தமிழ்ச்செல்வி எடுத்துட்டு வந்த மருந்தை தமிழ்ச்செல்வி தலையில அடிச்சு மயக்கமாக்கிட்டு அவகிட்ட இருந்து மருந்து எடுத்துட்டு வந்து இந்த போஸு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லி நம்ப வச்சு ஏமாத்தி இருக்கான். அதுக்கு சாட்சி இந்த பொண்ணு, இந்த பொண்ணு நேரில் பார்த்துருக்கு, போஸ் தமிழ் தலையில கட்டையால அடிக்கிறத இந்த பொண்ணு பார்த்துருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஆமாயா நான் தாயா காட்டுக்குள்ள மருந்து எடுக்க போய்கிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு மருந்து எடுத்ததையும் பார்த்தேன், மருந்து எடுத்துட்டு இந்த பொண்ணு வரும்போது இந்தா இங்க உட்கார்ந்துருக்காரு இவர் தான் இந்த பொண்ணு தலையில கட்டையை வச்சு அடிச்சாரியா, உடனே இந்த பொண்ணு மயங்கி விழுந்துருச்சு, இந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு நான் ஆளுகளை கூட்டிட்டு வர்றதுக்குள்ள இந்த பொண்ணை காணோம்யா, இதுதான்யா நடந்துச்சு, மருந்து எடுத்துட்டு வந்தது இந்த பொண்ணுதாயா அப்படின்னு சொல்லிட்டு வைத்தியரோட பொண்ணு சொல்லவும் ராஜாங்கத்தோட ரத்தெல்லாம் கொதிச்சு போய் போஸை முறைச்சி பார்க்கறாரு. உடனே ஈஸ்வரி, போஸு, சித்ரா எல்லாரும் வந்துட்டு மாமா பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு பார்த்தா ராஜாங்கத்தோட காலில் விழுந்து கதற ரெடியாகி நிக்கிறாங்க. அப்பந்தான் சேது வந்துட்டு, அப்பா உண்மையிலேயே உங்க உசுரை காப்பாத்துனது தமிழ்ச்செல்வி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா டக்குன்னு தமிழை கட்டி பிடிச்சி நன்றி சொல்றாரு. நீ மட்டும் அன்னைக்கு சரியான நேரத்துக்கு மருந்து எடுக்கலன்னா என் அப்பா இப்படி உசுரோட என் கண்ணு முன்னாடி நின்று இருக்க மாட்டாரு. இதுக்கு காரணம் நீ தான் தமிழு, நன்றி தமிழு அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு தமிழுக்கு சேது நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா ஈஸ்வரி, போசு, சித்ரா 3 பேரும் கதி கலங்கி போய் நிற்கிறாங்க.